Friends, Bhavani lifestyle. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இது வந்து ஒரு மரம் அறுக்கிற கட்டுற மிஷின். அதுக்கு வந்து மிஷின் கொண்டு இல்லை, வயர் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணணும். அவங்களுக்கு பின்னும் கட் ஆகிட்டு தெரியுதுங்களா, உடஞ்சிட்டு இப்போ வயர் சேஞ்ச் பண்ணிட்டு பின்னும் போடணும். இதுக்கு வந்து ஹெவி வயரு, எங்கள்கிட்ட வயர் இல்லை, கஸ்டமரை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். கஸ்டமர் போயிருக்கார் கடைக்கு.
तो साजू का मेरा टिकट है बोलती है।
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி இருக்கேன் நான்.
तेरी माँ
வயர் போடுறது ஃபுல்லாக அந்த பேக்கிங் கழட்டணும். கழட்டினா தான் புது வயர் போட முடியும். வயர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, கட் பண்ணி எடுக்கணும். இந்த வயர் ஃபுல்லாகவே பிரேக் ஆகிட்டு இதுக்கெல்லாம் ஒரு மனுஷன் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கும் பிரேக் கொடுக்கணும். நம்ம எப்படி கொஞ்சம் வேலை பார்க்குறோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம், சாப்பிட்றோம், அது மாதிரி இதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். எலக்ட்ரானிக் பொருளுக்கு எல்லாத்துக்குமே ரெஸ்ட் வேணும். இந்த பிளேட் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அந்த கஸ்டமர் கூட கொடுக்கணும். கையில் அப்படி வாங்கினார் பார்த்தீங்களா, பிளேட் லேசாக கையில் குத்திட்டு பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வயர்லாம் வாங்கி வச்சுருந்தோம். பின்ன கஸ்டமர் எதுவும் வராதனால மற்ற விஷயத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம், கட் பண்ணி கட் பண்ணி. அதனால் கொஞ்சம் வயர் இல்லை. எங்கள்கிட்ட இருக்க பொருளுக்கு கஸ்டமர் இல்லை, கஸ்டமர் வர பொருளுக்கு பொருள் இல்லை.
वहाँ पे एक से मेरा भैया 1 से 4 तो कोई आता भी नहीं है 12 बजे के बाद में।
கஸ்டமருக்கு வயரும் கிளிப்பும் வாங்கிட்டு வந்துட்டார். எந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
वो बाकी बार आएंगे
ஒரு தடி வயர் வாங்கிட்டு வச்சதுக்கு மெலுசு வயர் வாங்கிட்டு வந்துட்டார்.
मोटे आए जो है ना 4-5 मीटर
இது ஓடவே ஓடாது. ஆனால் எதில் பணத்தை மிச்சப்படுத்தணும்னு தெரிய மாட்டேங்குது.
डबल वायर का
ரொம்ப மெலுசு வயர், மிக்சர் யூஸ் பண்ணுற வயரு கனெக்ஷன் பண்ணுவோம் இது நாங்கள் உள்ள.
आता है। सर।
இது கொஞ்ச நாள் ஓடும், எரிஞ்சிரும், பலபடி தூக்கிட்டு ஓடி வருவான் அந்த பையன். இந்த மிஷின் வந்து ஹெவி டியூட்டி, அதுக்கு வயர் அந்த மாதிரி தான் போடணும். அவங்க மரம் அறுக்கிற கடை வச்சுருக்காங்க. அதுக்கு மோஸ்ட்லி அது நல்லா ரன்னிங் இருக்கும். ஹிந்தி போட்டிருந்தது இதோட தடி அதே வந்து எரிஞ்சிட்டுனா பின்ன இது ஏமாத்திரம் சொல்லுங்கள். இது ஒரு பக்கம் பீஸ் கீழே விழுந்துடும். வால் பல்லில் கடிச்சு வச்சுருக்காரு, பல்லாலே இழுத்துட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே ரிப்பேரிங் வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வேறு நான் எதை பற்றி ரிப்பேரிங்கில் போடணும் அதையும் சொல்லுங்கள். எல்லாம் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் வேலை தொழில் பற்றி நீங்கள் எதுவும் என்கிட்ட கேட்குறது இல்லை. கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை தரேன். என் வீடியோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு, அதனால தான் நீங்கள் வந்து எனக்கு எதுவுமே பேட் கமெண்ட் தராமல் நல்லா கமெண்ட் தந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக thank you. ஒரு வருஷமாக நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் அவ்வளோ நான் நினைக்கிற அளவுக்கு வியூவர்ஸ் இல்லை. எனக்கு லைக் வந்து சுத்தமாக இல்லை. உங்களுக்கு லைக் பண்ணுறதுக்கு வந்து பணம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டாம். இந்த லைக் பட்டன் மட்டும் லேசாக தட்டி விட்ருங்க எனக்காக. நான் ஒரு ஒரு வீடியோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேலையும் பார்த்துட்டு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வேலையும் பார்த்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போடுறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். வீடியோ அப்லோட் பண்ணி போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஆனால் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இவர் வந்து எனக்கு எந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுல எதுவுமே எந்த சப்போர்ட்டும் கிடையாது. நீங்களாவது எனக்கு உதவி பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, கொஞ்சம் டைமில் நல்லா ஃபேம் ஆயிடுறாங்க. எனக்கு நல்லபடி வ்ளாக் கண்டென்ட்லாம் அமைய மாட்டேங்குது. அதுதான் என்னோடய பிரச்சனை. வரதான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணி கஷ்டப்பட்டு போடுறேன். ஒரு ஒரு வீடியோக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு தாங்க. கேமராமேனும் நான் தான், வேலை பார்க்குறது நான் தான், எல்லாமே நான் தான். இவர் வேலை பார்க்காரு, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா வேலையும் இவர் இல்லைன்னா நான் இல்லை. கண்டிப்பாக எனக்கு உங்கள் ஆதரவு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நாங்கள் பார்க்குற வேலை ஒரு ஒரு வேலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் ஏதோ ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குறது இல்லையா. எங்கள் கையெல்லாம் பாருங்கள், நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ அழுக்கு டஸ்ட் இருக்குது. இந்த அழுக்கு கைக்காவது ஒரு லைக் பண்ணுங்கள். நாங்கள் வீட்டில் போய் நல்லா சோப் தேய்ச்சி கழுவி குளித்தா தான் அந்த அழுக்கு போகும். துணியே பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. பெரிய பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் கிடையாது. எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட்னா உங்களை நான் பணம் காசை கேட்குறேன், ஒரு லைக் கேட்குறேன், ஒரு சப்ஸ்கிரைப் கேட்குறேன், அவ்வளோதானே, வேறு என்ன கேட்குறேன்? ஃபைனலாக வேலை முடிஞ்சிட்டு இவர் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாரு. நான் வந்து ஹெல்ப்பர், நான் கம்பவுண்டர், இவர் டாக்டர். நான் எடுபடி கிளி, நான் இவர் டிரைவரு, நான் கிளி. நான் உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் பெரிய யூடியூபராக ஆகணும்னு ஆசை தான். ஆனால் நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் மொதல் படியிலேயே நிற்கணுமா இல்லைனா மேல் படி வரைக்கும் ஏறி போகணுமான்னு உங்கள் கையில் தான் இருக்குது. சிலர் யூடியூப்லாம் வந்து ஃபேமிலி ஆகிட்டு சப்போர்ட் பண்ணி ஃபேமிலி ஆகிட்டு எடுக்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லை, ஏன்னா பசங்களுக்கு டைம் இல்லை. இந்த வயசில் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ஆசைப்பட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் நம்பிக்கையோடு நான் வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா கண்டிப்பாக என்ன செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அந்த நம்பிக்கையோடு அந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. எனக்கு ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நம்பி இருக்கேன். சரிங்களா? நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கடையில் தான் இருக்கேன். என் வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாச்சா, பை பை.